ஏங்க, விசைன்னு ஒரு நடிகர் இப்ப வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயா, புவியீர்ப்பு விசையே சூரியனை எதுவும் நெருங்க முடியாத போது புதிதாக விசைக்கெல்லாம் பயப்படுபவர்களா நாங்கள்? ஐயா, நிவாரணம் என்பதை நீ வரணும்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு நூத்தம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் பாதிக்கப்பட்ட ஒரு முப்பது பேரை அழைத்து வந்து அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு நீ விருந்து கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா அஞ்சு கிலோ பச்சரிசியும் அரை லிட்டர் பாமாயிலையும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு வர வைத்து நீ கொடுப்பவன் தான் தலைவனா? நீங்க யோசிச்சு பாருங்க. விசையை பத்தி இன்னும் நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியதில்லை. திருச்சியில மாநாடு நான்கு பேர் இறந்து விட்டார்கள். அவரோட கட்சிக்காரரு அந்த மீட்டிங்ல அவர் வருத்தமே தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசினாங்க. ஏங்க, அவருக்கு தெரியுமாங்க? அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவருக்கு இந்த மாநாட்டுக்கு வர்ற நாலு பேர் இறந்து போயிருவாங்க, அவங்களுக்கு இரங்கல் சொல்லி கொடுக்கணும்லாம் தெரியுமா? அவருக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை பேசிட்டு போயிருக்காரு. இன்றைக்கு இளந்தலைவரே தெளிவாக சொல்லி இருக்கிறார், ஒன்னும் பிறப்பால நாங்க வரல, மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வராக இருக்கிறோம். அப்ப சாராயத்தை விட கொடூரமான லாட்டரிகள் எல்லாம் லட்சிய திமுகவை பற்றி பேசுவதற்கு, கொள்கை முழக்கவாதிகளை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்பதை உரக்க சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வரலாற்றுக்கு இல்லை மறதி, வரலாற்றுக்கு இல்லை மறதி. வாலிப பட்டாளத்தின் வரிப்புலி தலைவன் அண்ணன் உதயநிதி வெல்வது உறுதி. பேரன்பிற்கினியவர்களே, ஒரு ஒரு கதையை சொல்லி இங்கே நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். நம்முடைய புதுக்கோட்டையிலிருந்து ஒரு விவசாயி, ஒரு பண்ணையார் ஒரு வாழை தோப்பை வைத்திருக்கிறார். அந்த வாழை தோப்பில் முதல் தாரை எடுத்து அவர் என்ன பண்றாருன்னா, அந்த பண்ணையாரு ஒரு வாழைத்தார் அங்கே வளர்கிறது. முதல் முறையாக அந்த வாழைத்தார் குலைவிட்டதும் அங்கே வேலை பார்க்கிற ஒரு பண்ணையாரிடத்தில் அந்த வாழைத்தாரை கொடுத்து பழனி முருகனுக்கு கொண்டு போய் சாத்தி விட்டு வா என்று அந்த பண்ணையார் அனுப்பி வைக்கிறார். அந்த வேலையால அதை தூக்கிக்கிட்டு நடைபயணமா பழனிக்கு போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்க பொழுது அவனுக்கு கடுமையான பசி. அப்படி பசியிலே இருக்கிற பொழுது ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்து அவன் சாப்பிட்டுறான். அந்த வாழைத்தார் ரெண்டு பழத்தை சாப்பிட்டுட்டு தாரை அங்க பூசாரிட்ட கொடுத்துடுறான். அந்த பூசாரிட்ட அழைச்சு இந்த பண்ணையார் கேட்கிறாரு, நான் கொடுத்து அனுப்பிய வாழைத்தார் உங்களுக்கு வந்துருச்சா அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்கிற பொழுது வாழைத்தார் வந்துருச்சு, ஆனா அதுல ரெண்டு பழங்கள் குறைவாக இருந்ததுன்னு அந்த பூசாரி சொல்ல, திரும்பி வந்த அந்த வேலைக்காரர் அவர்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அந்த தொழிலாளியை அடித்து சவுக்கால் அடித்து விரட்டி இருக்கிறார் இந்த பண்ணையார். அன்றைக்கு இரவு வந்து தூங்குகிறார். கனவிலே முருகப்பெருமான் வருகிறார். முருகப்பெருமானை கண்டதும் இந்த பண்ணையாருக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. சாமி, நான் கொடுத்து அனுப்பிய வாழைத்தார் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா என்று கேட்கிறார். வாழைத்தார் ஒன்றும் வரவில்லையே, ஒரே ஒரு இரண்டு வாழைப்பழங்கள் மட்டும்தானே வந்தது என்று முருகன் கனவில் சொல்லி இருக்கிறார். அப்பொழுதுதான் இவன் செய்த தவறு உணர்ந்திருக்கிறான். அப்படியானால் நீங்கள் கேட்கலாம், திமுக மேடையில் சாமியை பற்றி பேசுகிறானே, இது எப்படி சாத்தியம் என்று. திமுக என்றைக்கும் ஆண்டவனை எதிர்க்கவில்லை, ஆதிக்கத்தை தான் எதிர்க்கிறது என்பதை உரக்க சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சாமியை எதிர்க்கவில்லை, சனாதனத்தை தான் எதிர்க்கிறோம். அப்படி எப்பொழுது ஒரு வறியவனுக்கு எளியவனுக்கு ஒரு திட்டம் சென்றடைகிறதோ அதுதான் இறைவனுக்கு செய்கிற மகத்தான பணி என்கிற அளவில் இன்றைக்கு திமுக ஆட்சி ஒரு வரலாற்று புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது. உரிமைகளை இன்னைக்கு தாய்மார்கள் நிறைய வந்திருக்கீங்க. உரிமைகளை கேட்டு பெற்றால் அது உங்களுடைய தாய் வீடு. உரிமைகள் கேட்காமலே உங்களுக்கு கிடைக்க பெற்றால் அதுதான் Tamil Nadu என்கிற அளவில் ஒரு பொற்கால ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா மாநில இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்து முதலமைச்சர்களும் புத்தக பையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த பொழுது பிஞ்சு குழந்தைகளின் இறைப்பையை பற்றி சிந்தித்த ஒரு தலைவன் தான் தலைவர் தளபதி. அதன் விளைவாக காலை உணவு திட்டத்தில் பதினாறு லட்சம் பிஞ்சு குழந்தைகள் பசியாறி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, இது ஒரு வரலாற்று புரட்சி. இன்றைக்கு திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டங்களை எல்லாம் இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு எவராவதும் கை வைத்து விட வேண்டும் என்று நினைத்தால் கூட அது அவர்களால் முடியாது என்கிற அளவில் ஒரு பொற்கால ஆட்சியை திமுக அரசாங்கம் இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே மே மாதம் ஏழாம் தேதி முதல் கையெழுத்தாக தலைவர் தளபதி அவர்கள் கலைஞர் விடியல் பயண திட்டத்தில் கையெழுத்திடுகிறார். இன்றைக்கு தாய்மார்கள் ஐநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி முறை மகளிர் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அம்மா, இங்க நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கு நாற்பது வயது கடந்த தாய்மார்கள் நிறைய இருக்கீங்க. உங்களுக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, பிரஷர் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க எப்பயாவது மருத்துவமனைக்கு உங்களுக்கு உடல்நிலை நல்லா இருக்கிறப்ப போய் செக் பண்ணிருக்கீங்களா? ஏமா பண்ணல? உங்களுடைய கணவர் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்களா? நீங்கள் பெற்ற பிள்ளை உங்களை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்களா? உங்களுடைய சகோதரன் சொல்லியிருக்காரா? நீங்கள் வரவில்லை என்றாலும் சரி, மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு மகத்தான திட்டத்தை உங்களுடைய சகோதரனாக உங்களுடைய பிள்ளையாக நான் தருகிறேன் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் கொண்டு வந்து இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் என்கிற ஒரு மகத்தான திட்டத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். நம்மை தே நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தில் இரண்டு லட்சம் பேரின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. புதுமை பெண் திட்டம் நீங்க யோசிச்சு பாருங்கம்மா. நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணும் என்பதற்காக புதுமை பெண் திட்டத்தில் மாதா மாதம் ஆயிரம் ரூபாயை நான்கரை லட்சம் பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தமிழ் புதல்வன் திட்டத்திலே இன்றைக்கு மூன்றே கால் லட்சம் இளைஞர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லம் தேடி கல்வி திட்டம் இன்றைக்கு வீட்டிற்கே வந்து பாடம் சொல்லி தருகிற இல்லம் தேடி கல்வி திட்டமாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தின் மூலம் மட்டும் முப்பது லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் முப்பது லட்சம் முதியவர்களும் ஐந்து லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடன் முதல்வர், முதல்வரின் முகவரி, அறுபத்தி நான்கு லட்சம் குடிநீர் இணைப்புகள் இந்த மூன்றரை ஆண்டு காலம் ஆட்சியில் பொதுமக்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே கையெழுத்துங்க, ஏழாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடன்களை ஒரே கையெழுத்தில் தள்ளுபடி செய்த தலைவர் தளபதி அவர்களினுடைய மைந்தன் இன்றைக்கு இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சார இணைப்புகளை கொடுத்திருக்கிறார். இது திமுகவா அதிமுகவா, இவன் நம்மளுக்கு ஓட்டு போடுவானா போட மாட்டானா என்பதையெல்லாம் நினைத்து பார்க்காமல் தமிழினத்தினுடைய விடியலுக்காக உழைக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீ எனக்கு ஓட்டு போடு, எப்போதுமே வெற்றி தோல்விகளுக்காக ஆட்சி நடத்துகிற இயக்கம் அல்ல திமுக. திமுகவினுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல் வரலாற்றை பார்த்தால் பலமுறை நாம் சாதித்ததை வேறு எந்த இயக்கமும் சாதிக்கவில்லை. மிகவும் மோசமான தோல்விகளை கூட சந்தித்திருக்கிறோம். ஆனால் தமிழினத்தினுடைய விடியலுக்காக, உரிமை குரலுக்காக என்றைக்கும் தயங்கிய இயக்கம் அல்ல இந்த திமுக என்பதை உரக்க சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படியான திட்டங்க ஒரு வரலாற்று நிகழ்வை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காமராசர் கல்விக்கண் திறந்தவர் என்று சொல்வார்கள். காமராசர் வந்து குடியாத்தத்திலே ஒரு இடைத்தேர்தலிலே போட்டியிடுகிறார். அப்போ காமராசருக்கு ஓட்டு கேட்கிறவர் யாருன்னா தந்தை பெரியார். தந்தை பெரியார் வந்து பச்சை தமிழன் காமராசருக்கு வாக்களியுங்கள்னு ஓட்டு கேட்கிறார். அப்ப திராவிட நாடு பத்திரிகையிலே பேரறிஞர் அண்ணா எழுதுகிறார், குணாலா மணாலா குணக்கொழுந்தே, குணாலா மணாலா குலக்கொழுந்தே, நம்முடைய காமராசருக்கு வாக்களியுங்கள் என்று, பச்சை தமிழனாக இருக்கிற காமராசருக்கு வாக்களியுங்கள் என்று பேரறிஞர் அண்ணாவே கேட்கிறாரே என்ற ஆச்சரியத்தோடு பேரறிஞர் அண்ணாவை பற்றி அந்த அண்ணா அதுல குறிப்பிடுறார். அப்ப அப்படி குறிப்பிடுகிற பொழுது அந்த தேர்தலிலே காமராசர் வெற்றி பெறுகிறார், முதல்வராகிறார் காமராசர். மறுபடியும் என்ன பண்றாருன்னா பெரியார்கிட்ட போயிட்டு காமராசர் பார்க்கிறார், ஐயா நான் முதல்வராயிட்டேன், உங்களுக்கு கைமாறு செய்யணும், என்ன செய்யணும்னு கேட்கிறாருங்க. அப்படி கேட்கிற பொழுது பெரியார் சொல்கிறார், ஒண்ணும் இல்ல, ஒரு தாழ்த்தப்பட்ட தோழனை அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக ஆக்கிவிடு அப்படின்னு, இதுதான் என்னுடைய ஆவல் என்று பெரியார் அன்றைக்கு குறிப்பிடுகிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றைய காலத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட தோழன் அறநிலையத்துறைக்கு அமைச்சரா, இதெல்லாம் நடந்ததா என்று கேட்டால் ஆமாம், தாழ்த்தப்பட்ட தோழன் மதுராந்தகத்திலே நின்று வெற்றி பெற்ற பரமேஸ்வரனை அறநிலையத்துறைக்கு மந்திரியாக்கினார் காமராசர். காமராசரை பத்தி திமுக மேடையா, யார் நல்லது செஞ்சாலும் நாங்க பேசுவோங்க. அப்படியான அந்த பரமேஸ்வரன் வந்த பொழுது திராவிட நாடு பத்திரிகையிலே மறுபடியும் அண்ணா எழுதுகிறார். அவர் போன கோவில் எது தெரியுங்களா? இன்றைக்கும் ஆண்கள் சட்டை போடாமல் சட்டையோடு உள்ளே நுழைய முடியாத தில்லை நடராசர் கோவிலில் அந்த அதிகாரத்தோடு கடவுள் இருக்கக்கூடிய கர்ப்பகிரக முறையிலே செல்கிறார். அப்படி போயிட்டு வரும்போது பேரறிஞர் அண்ணா திராவிட நாடு பத்திரிகையிலே எழுதுகிறார், ஆண்டாண்டு காலமாய் ஒற்றை காலிலே நின்று தவம் கிடந்த இந்த தில்லை நடராசன் இன்றைக்கு இரண்டு காலிலும் தாழ்த்தப்பட்ட தோழனினுடைய வருகையை கண்டு இரண்டு கால்களிலும் வரவேற்ற காட்சி கொண்டேன், மாட்சி கொண்டேன் நம்முடைய பேரறிஞர் அண்ணா எழுதுகிறார். இதெல்லாம் காலத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தலைவர் முதல்வராக இருக்கிறார். அப்பொழுது கண்ணப்பன் என்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட தோழனை அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக ஆக்கியவர் தலைவர் கலைஞர். இதெல்லாம் ஏங்க இன்னைக்கு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு சட்ட முன்வடிவு ஏற்றப்பட்டது. ஆனால் இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சியில அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக முடியும். இன்றைக்கு Tamizhiniyan இங்கே பேசுகிறேன், நாளைக்கு என்னால ஆகம விதி படிக்க முடியும்னு சொன்னா இங்க பெரிய கோயில்ல போய் நான் மந்திரத்தை படிச்சுக்கிட்டேன்னா என்னால போய் மந்திரம் ஓத முடியும். அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் என்பதை நான் உரக்க சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். யோசிச்சு பாருங்க, இந்தியாவிலே இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கிறது, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறது, இருமொழி கொள்கை இருக்கிறது. இன்னும் சில விடயங்களை சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாம் ரெண்டு பேர் இருக்காங்க. என்ன வரலாறு இருக்கிறது? ஓபிஎஸ்க்கான வரலாறு என்ன? ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனதுனால நீ முதலமைச்சரான. அப்படியானால் இபிஎஸ்க்கு என்ன வரலாறு இருக்கிறது? சசிகலா ஜெயிலுக்கு போனதுனால நீ முதலமைச்சரான. எந்த வரலாறும் இல்லாம இன்றைக்கு திமுகவை குறை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? தமிழ்நாட்டு அரசியல் அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்களுடைய அந்த வரலாறு இருக்கிறது.
பலர் வாழ்ந்த வாழ்வை அவர்களுடைய வண்டவாளம் சொல்லும். அதெல்லாம் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவார். பலர் வாழ்ந்த வாழ்வை அவர்களுடைய வண்டவாளம் சொல்லும், என் தலைவன் கலைஞர் வாழ்ந்த வாழ்வை கள்ளக்குடி தண்டவாளம் என்று சொல்லும் என்பதை உரக்க சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏங்க, விசைன்னு ஒரு நடிகர் இப்ப வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருக்கார். ஐயா, புவியீர்ப்பு விசையே சூரியனை எதுவும் நெருங்க முடியாத போது புதிதாக விசைக்கெல்லாம் பயப்படுபவர்களா நாங்கள்? ஐயா, நிவாரணம் என்பதை நீ வரணும்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு நூத்தம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் பாதிக்கப்பட்ட ஒரு முப்பது பேரை அழைத்து வந்து அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு நீ விருந்து கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா அஞ்சு கிலோ பச்சரிசியும் அரை லிட்டர் பாமாயிலையும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு வர வைத்து நீ கொடுப்பவன் தான் தலைவனா? நீங்க யோசிச்சு பாருங்க. விசையை பத்தி இன்னும் நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியதில்லை. திருச்சியில மாநாடு, நான்கு பேர் இறந்து விட்டார்கள். அவரோட கட்சிக்காரரு அந்த மீட்டிங்ல அவர் வருத்தமே தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசினாங்க. ஏங்க, அவருக்கு தெரியுமாங்க? அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவருக்கு இந்த மாநாட்டுக்கு வர்ற நாலு பேர் இறந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு இரங்கல் சொல்லி கொடுக்கணும்லாம் தெரியுமா? அவருக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை பேசிட்டு போயிருக்காரு. இன்றைக்கு இளந்தலைவரே தெளிவாக சொல்லி இருக்கிறார், ஒன்னும் பிறப்பால நாங்க வரல, மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வராக இருக்கிறோம். அப்ப சாராயத்தை விட கொடூரமான லாட்டரிகள் எல்லாம் லட்சிய திமுகவை பற்றி பேசுவதற்கு, கொள்கை முழக்கவாதிகளை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்பதை உரக்க சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வரலாற்றுக்கு இல்லை மறதி, வரலாற்றுக்கு இல்லை மறதி. வாலிப பட்டாளத்தின் வரிப்புலி தலைவன் அண்ணன் உதயநிதி வெல்வது உறுதி என்பதை இங்கே உரக்க சொல்லி கடைசியாக ஒரே ஒரு விடயத்தை சொல்லி நான் பரம விடைவிடலாம் என்று நினைக்கிறேன். என்னவென்று சொன்னால், தாத்தாவை போல பேரன் அண்ணன் உதயநிதி நாற்பது நிமிடங்கள் அண்ணா சட்டமன்றத்திலே உரை நிகழ்த்துகிறார். அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தோழி அந்த உறுப்பினர் அனந்த நாயகி என்ன சொல்றாருன்னா, அண்ணா நீங்க பேசியது ஏதோ சங்கீதம் கேட்பதை போல இருக்கிறது, அதுல சங்கதி ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு அந்த அனந்தநாயகி சொல்கிறார். தலைவர் கலைஞருக்கு கோபம், உடனே எந்திரிச்சு சொல்றார், அவர் பேசியது சங்கீதம் கேட்பதை போலவே இருக்கட்டும், நீங்கள் எந்திரித்து நடனமாகி விடாதீர்கள், இது சட்டமன்றம் என்று சொன்னார். ஆனா அவரோட பேரை என்ன தெரியுமாங்க சொன்னாரு? ஜெயக்குமார்னு ஒருத்தருங்க. கோரிக்கை மனுவோட ஒரு பொண்ணு வந்தாங்க, இப்படி எடுத்துக்கிட்டு கோர கைகளோடு அவங்களை மெயின் ரோட்டுக்கு கூப்பிட்ட அமைச்சர் தான் அந்த ஜெயக்குமார். அந்த ஜெயக்குமார் சொன்னாரு, உதயநிதியா ஸ்கூல் பாய் மாதிரி ஆக்ட் பண்றாரு அவரா, அவரை பத்தி எல்லாம் பேசாதீங்க என்று சொன்னார். அதை பத்திரிகையாளர்கள் புடைசூழ அண்ணன்ட்ட கேட்டாங்க, உங்களை ஸ்கூல் பாய்னு சொல்றாருங்க, அவரை பத்தி பேசாதீங்க, அவர் ஒரு பிளே பாய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டு இருந்தாரு. அப்படி எளிய நடையில் இன்றைக்கு எல்லோரையும் கையாள்கிற அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இங்க எவங்க நிகர்? யோசித்து பாருங்கள். நிச்சயம் வருகிற காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டெல்லி ஆனாலும் கில்லி ஆனாலும் திமுக வெல்லும், அண்ணன் உதயநிதி அவர்களுடைய கரத்தை வலு சேர்ப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.